நேர்களே, காலை சுடர்களில் ஒரு அங்கமான நண்பா விழித்தெழு பகுதியில் அரசின் பல்வேறு சலுகைகள் உதவிகளை பெறுவது குறித்தும் அரசு துறைகளில் சான்றிதழ்கள் உள்ளிட்ட அரசு ஆவணங்களை பெறுவது குறித்தும் நமக்கு நாள்தோறும் விளக்கி கூறி வருகிறார் சட்ட பஞ்சாயத்து இயக்க தலைவர் இளங்கோ. இன்றைய பகுதியில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் மூலம் மானிய கடன் பெறுவது எப்படி என்பது பற்றி அவர் தரும் தகவல்களை கேட்டு பயன்பெறுவோம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று தாட்கோ மூலம், அதாவது தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் மூலம் மானியக் கடன் பெறுவது எப்படி என்பது பற்றி பார்ப்போம். தாட்கோ மூலம் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினர் இந்த மானியக் கடன் பெற தகுதியுடையவர் ஆவார்கள். இந்த தாட்கோ மூலம் உங்களுக்கான வாழ்வாதாரத்தை திரட்டக்கூடிய தொழில்கள், அதாவது ஒரு நீங்கள் தையல் தொழிலை ஆரம்பிக்க ஆரம்பிப்பதற்காகவும் அல்லது மளிகை கடை, சின்ன பெட்டி கடைகள் வைப்பதற்காகவும் நீங்கள் தாட்கோ மூலமாக மானிய கடன் பெற முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு தையல் கடை வைக்க உள்ளீர்கள். அந்த தையல் கடைக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி தேவைப்படுகிறது. நீங்கள் தயாரித்த திட்டம் ஒரு லட்ச ரூபாய் ஆகிறது என்றால் அந்த திட்டத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்து ஐம்பது சதவீத மானியம், அதாவது ஐம்பதாயிரம் அரசாங்கமே கட்டிக்கொள்ளும், மீதி ஐம்பதாயிரத்தை மட்டும் திருப்ப கட்டினால் போதும். இதுதான் இந்த தாட்கோ மூலமான மானிய கடன். இந்த தாட்கோ மூலம் நிலம் வாங்குவதற்கும் தரிசு நிலத்தை மேம்படுத்துவதற்கும் தாட்கோ மூலம் மானிய கடன் கிடைக்கிறது. ஆதலால் தாட்கோ மூலம் பயன்பெற எஸ்சி எஸ்டி பிரிவைச் சேர்ந்த மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தாட்கோ மேலாளர் அவர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் உரிய ஆவணத்துடன் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்களோ அந்த தொழிலை பற்றிய ஒரு திட்ட அறிக்கையை தயார் செய்து அதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். திட்ட அறிக்கையில் நீங்கள் உதாரணத்திற்கு ஒரு தையல் கடை வைக்குவதென்றால் அந்த தையல் கடை எத்தனை மிஷின் வாங்கியுள்ளீர்கள், அதற்கான திட்ட மதிப்பீடு எவ்வளவு, கடை வைத்துள்ளீர்கள், அந்த கடைக்கான அட்வான்ஸ் எவ்வளவு, வாடகை எவ்வளவு, இது போன்ற திட்ட அறிக்கைகள் சமர்ப்பித்து அதில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். அந்த திட்ட அறிக்கைகள் தயாரிப்பதற்கும் தொழில் பயிற்சியை செய்வதற்கும் தாட்கோவே உங்களுக்கு பயிற்சியும் அளிக்கிறது. அதனால் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து இந்த மானிய கடனை பெற்றுக்கொண்டு நீங்கள் தொழில் செய்யலாம். இந்த தொழில் செய்ய, இந்த மானிய கடன் பெற நீங்கள் ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்படின் அதற்கு சட்ட பஞ்சாயத்து இயக்கம் தயாராக உள்ளது. வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.